என் அன்பு பிள்ளைகளே, நான் உங்கள் தனிமையை அறிகிறேன். யாரும் இல்லாத வெறுமையில் நீங்கள் தவிப்பதைக் காண்கிறேன். உங்கள் கண்ணீர் என் இதயத்தை நொறுக்குகிறது. ஆனால் நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன். இரவில் தூக்கம் வராமல் புரளும் போது உங்கள் மனதில் ஓடும் எண்ணங்களை நான் அறிவேன். யாருமற்ற அந்த இருளில் நீங்கள் உணரும் வேதனையை புரிந்து கொள்கிறேன். உங்களுக்காக என் கரங்கள் விரிந்திருக்கின்றன. என்னை புரிந்து கொள்ள யாருமில்லையே என்று ஏங்குகிறீர்கள். உங்கள் மனதின் ஆழத்தில் உள்ள வலியை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் நான் உங்கள் இதயத்தின் மொழியை புரிந்து கொள்கிறேன். நண்பர்கள் விலகிச் சென்று விட்டார்கள். உறவினர்கள் புறக்கணிக்கிறார்கள். உங்களை புரிந்து கொள்ள யாருமில்லை என்று உணர்கிறீர்கள். ஆனால் நான் உங்களை புரிந்து கொள்கிறேன். உங்கள் கண்ணீரை துடைக்கிறேன். திருமணமான பிள்ளைகள் தூர நாடுகளில் இருக்கிறார்கள். அவர்களை நினைத்து ஏங்குகிறீர்கள். பேரப்பிள்ளைகளின் சிரிப்பொலி கேட்காத வீடு வெறிச்சோடி கிடக்கிறது. ஆனால் நான் உங்கள் வீட்டை நிரப்புகிறேன். உங்கள் துணைவர் பிரிந்து சென்று விட்டார். அந்த வெற்றிடம் உங்களை வாட்டுகிறது. இனி யார் உங்களுக்காக காத்திருப்பார்கள்? யார் உங்களுடன் பேசுவார்கள் என்ற கேள்விகள் உங்களை அரிக்கின்றன. ஆனால் நான் உங்கள் துணையாக இருக்கிறேன். நோயின் பிடியில் சிக்கி தனிமையில் தவிக்கிறீர்கள். உங்களை கவனித்துக் கொள்ள யாருமில்லை. மருந்து வாங்கி தரக்கூட ஆளில்லை. ஆனால் நான் உங்களை சுகப்படுத்துவேன். புதிய பலத்தை தருவேன். வயதான காலத்தில் தனியாக விடப்பட்டிருக்கிறீர்கள். பிள்ளைகள் அவரவர் வாழ்க்கையில் மும்முரமாக இருக்கிறார்கள். உங்களை விசாரிக்க கூட நேரமில்லை அவர்களுக்கு. ஆனால் நான் உங்களை தனிமையில் விடமாட்டேன். மன அழுத்தத்தால் உள்ளம் பாரமாக இருக்கிறது. யாரிடமும் சொல்லி புரிய வைக்க முடியவில்லை. எல்லோரும் உங்கள் வேதனையை புரிந்து கொள்ளாமல் அலட்சியப்படுத்துகிறார்கள். ஆனால் நான் உங்கள் மனவேதனையை புரிந்து கொள்கிறேன். வேலை இடத்தில் கூட தனிமையாக உணர்கிறீர்கள். யாரும் உங்களுடன் நட்பாக பழகுவதில்லை. எல்லோரும் தங்கள் குழுவில் மட்டுமே இருக்கிறார்கள். ஆனால் நான் உங்கள் நண்பனாக இருக்கிறேன். புதிய ஊருக்கு வந்திருக்கிறீர்கள். யாரையும் தெரியவில்லை. எங்கும் அந்நியமாக உணர்கிறீர்கள். வீட்டிற்கு திரும்பும் போது யாருமற்ற வெறுமை காத்திருக்கிறது. ஆனால் நான் உங்களுடன் இருக்கிறேன். கல்லூரி விடுதியில் தனியாக இருக்கிறீர்கள்.
வீட்டை பிரிந்து வந்த சோகம் வாட்டுகிறது. நண்பர்கள் கிடைக்கவில்லை. தனிமை உங்களை சூழ்ந்து கொள்கிறது. ஆனால் நான் உங்களுக்கு புதிய நட்புகளை தருவேன். விவாகரத்துக்குப் பின் தனிமையில் வாடுகிறீர்கள். சமூகம் உங்களை புரிந்து கொள்ளவில்லை. உறவினர்கள் விலகி நிற்கிறார்கள். ஆனால் நான் உங்களை புரிந்து கொள்கிறேன். உங்களுக்கு புதிய வாழ்வை தருகிறேன். கணவனை இழந்த சோகத்தில் இருக்கிறீர்கள். வாழ்நாள் முழுவதும் துணையாக இருந்தவர் இன்று இல்லை. வெறுமையான வீட்டில் உங்கள் நினைவுகளுடன் தனியாக இருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்கள் துணையாக இருக்கிறேன். எந்த நேரமும் தொலைபேசியில் அரட்டை அடிக்கும் நண்பர்கள் இன்று இல்லை. சமூக வலைதளங்களில் ஆயிரக்கணக்கான நண்பர்கள் இருந்தும் உண்மையான நட்பு இல்லை. ஆனால் நான் உங்கள் உண்மையான நண்பன். உங்கள் பிரச்சனைகளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. எல்லோரும் தங்கள் வாழ்க்கையில் மும்முரமாக இருக்கிறார்கள். உங்களை கேட்க நேரமில்லை யாருக்கும். ஆனால் நான் உங்கள் குறைகளை கேட்கிறேன். மன அழுத்தத்தால் தூக்கம் வருவதில்லை. இரவு நேரங்களில் தனிமை அதிகமாக வாட்டுகிறது. யாருடனும் பேச முடியவில்லை. ஆனால் நான் உங்களுடன் பேசுகிறேன். உங்கள் மனதின் பாரத்தை குறைக்கிறேன். திருமணம் ஆகாமல் தனியாக இருக்கிறீர்கள். சமூகம் உங்களை விமர்சிக்கிறது. குடும்பத்தினர் நெருக்குகிறார்கள். ஆனால் நான் உங்கள் முடிவுகளை மதிக்கிறேன். உங்களுக்கு புதிய வாழ்வை தருகிறேன். உங்கள் குழந்தை பிறந்த நாளில் கூட யாரும் வாழ்த்த வரவில்லை. பிறந்த நாள் கேக்கை தனியாக வெட்டி சாப்பிடுகிறீர்கள். ஆனால் நான் உங்களுடன் இருக்கிறேன். உங்களுக்கு புதிய மகிழ்ச்சியை தருகிறேன். யாருமற்ற தனிமையில் பண்டிகைகளை கொண்டாடுகிறீர்கள். முன்பு போல குடும்பம் சூழ இல்லை. உறவினர்கள் வர மறுக்கிறார்கள். ஆனால் நான் உங்கள் வீட்டை நிரப்புகிறேன். புதிய மகிழ்ச்சியை தருகிறேன். கவலை வேண்டாம் என் பிள்ளைகளே. நீங்கள் தனியாக இல்லை. நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் கண்ணீரை துடைக்கிறேன். புதிய நம்பிக்கையை தருகிறேன். நான் உங்கள் தந்தை. என் அன்பு என்றும் உங்களுடன் இருக்கும். முதியோர் இல்லத்தில் தனியாக இருக்கிறீர்கள். பிள்ளைகள் மாதத்திற்கு ஒருமுறை கூட வந்து பார்ப்பதில்லை. அவர்கள் அனுப்பும் பணத்தை விட அன்புதான் உங்களுக்கு தேவை. ஆனால் நான் தினமும் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் நண்பர்கள் அனைவரும் குடும்பத்துடன் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள். நீங்கள் மட்டும் தனியாக இருக்கிறீர்கள். திருமணம் ஆகவில்லை என்பதற்காக உங்களை சமூகம் ஒதுக்குகிறது.
ஆனால் நான் உங்களை ஏற்றுக்கொள்கிறேன். உடல் ஊனத்தால் வீட்டிலேயே முடங்கி கிடக்கிறீர்கள். யாரும் உங்களுடன் பேச வருவதில்லை. உங்களை பார்த்து பரிதாபப்படுகிறார்கள். ஆனால் நான் உங்கள் மதிப்பை அறிவேன். உங்களுக்கு புதிய வாழ்வை தருவேன். உங்கள் வாழ்க்கை துணை இறந்து பல வருடங்கள் ஆகிவிட்டன. இன்னும் அந்த வலி மறையவில்லை. அவருடன் பகிர்ந்த நினைவுகள் உங்களை வாட்டுகின்றன. ஆனால் நான் உங்களுக்கு ஆறுதலாக இருக்கிறேன். பெற்றோரை இழந்த சோகத்தில் இருக்கிறீர்கள். அவர்களின் அன்பு இனி கிடைக்காது என்ற எண்ணம் உங்களை வாட்டுகிறது. ஆனால் நான் உங்கள் தந்தையாக இருக்கிறேன். என் அன்பு உங்களை சூழ்ந்திருக்கும். தனிமை உங்களை நோயாளியாக மாற்றுகிறது. மன அழுத்தம் அதிகரிக்கிறது. வாழ்வில் எந்த சுவையும் இல்லை. ஆனால் நான் உங்களுக்கு புதிய ஆரோக்கியத்தை தருகிறேன். புது வாழ்வை தருகிறேன். என் அன்பு பிள்ளைகளே, உங்கள் தனிமை விரைவில் விலகும். புதிய நட்புகள் கிடைக்கும். புதிய உறவுகள் மலரும். புதிய மகிழ்ச்சி பிறக்கும். நான் உங்களுடன் இருக்கிறேன். என் அன்பு என்றும் உங்களுடன் இருக்கும். நேற்று பிறந்த நாளில் யாரும் வாழ்த்த வரவில்லை என்று வருந்துகிறீர்கள். முன்பு போல நண்பர்கள் வீடு நிறைந்து இருக்கவில்லை. சமூக ஊடகங்களில் வாழ்த்துக்கள் குவிந்தாலும் நேரில் யாரும் வரவில்லை. ஆனால் நான் உங்கள் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொள்கிறேன். விடுமுறை நாட்களில் தனிமை அதிகமாக தெரிகிறது. மற்றவர்கள் குடும்பத்துடன் கொண்டாடும் போது நீங்கள் தனியாக இருக்கிறீர்கள். ஆனால் நான் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் விடுமுறையை மகிழ்ச்சியாக்குகிறேன். பயணங்களில் கூட தனிமை உங்களை விடாமல் தொடர்கிறது. அழகான இடங்களை யாருடனும் பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. உங்கள் அனுபவங்களை சொல்ல யாருமில்லை. ஆனால் நான் உங்கள் பயணத் துணையாக இருக்கிறேன். இரவு நேரங்களில் தூக்கம் வராமல் தவிக்கிறீர்கள். தனிமை உங்களை வாட்டுகிறது. யாருடனும் பேச முடியவில்லை. ஆனால் நான் உங்கள் துயரத்தைக் கேட்கிறேன். உங்களுக்கு ஆறுதல் தருகிறேன். கவலை வேண்டாம் என் பிள்ளைகளே. நீங்கள் ஒருபோதும் தனியாக இல்லை. நான் எப்போதும் உங்களுடன் இருக்கிறேன். உங்கள் கண்ணீரை துடைக்கிறேன். புதிய நம்பிக்கையை தருகிறேன். புதிய வாழ்வை தருகிறேன். என் அன்பு என்றும் உங்களுடன் இருக்கும்.